நம்ம கடைசி நாட்கள்ல வாழ்ந்து வருகிறோம். இன்னைக்கு ஊழியங்களுக்கு பஞ்சம் இல்லை, பத்திரிகைகளுக்கு பஞ்சம் இல்லை, என்ன ஆங்காங்கே எவ்வளவு ஊழியங்கள், சபைகளுக்கும் பஞ்சம் இல்லை, பாஸ்டர்மார்களுக்கும் பஞ்சம் இல்லை, பல இடங்கள்ல ஊழியம் நடக்கு. ஆனால் நாம் தரமான சத்தியங்களை கேட்டு இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்டதை தெளிவாக அறிந்து கொள்ளணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். பழைய ஏற்பாட்டுல நமக்கு எழுத்தின்படியான மெட்டீரியல் மெட்டீரியலை அதிகமா சொல்லக்கூடிய அநேக கர்த்தருடைய வார்த்தைகள் இருக்கு. உலக பிரகாரமான ஐஸ்வர்யங்களை தரக்கூடிய நிறைய கர்த்தருடைய வார்த்தைகள் பைபிள்ல இருக்கு. உன்னை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேச சுதந்திரிக்க செய்வேன். அப்ப பரதேசியாய் வனாந்திரத்துல சஞ்சரித்த ஜனங்களை பாலும் தேனும் ஓடுகிற நிலையான வாசஸ்தலத்திலே தேவன் அவர்களை கொண்டு வந்து நிறுத்தினார் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு சங்கீதம் அறுபத்தி ஆறாவது சங்கீதம் பத்தாம் வசனத்திலிருந்து படிப்பீர்கள் என்றால், தேவனே எங்களை சோதித்தீர், எங்களை வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர், எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர், எங்களை வலையில் அகப்படுத்தினீர். இதெல்லாம் சொல்லிட்டு தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், மனுஷரை எங்கள் தலைமேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், எங்களை செழிப்பான இடத்திலே கொண்டு வந்து விட்டீர் என்று சொல்லி அங்கே சங்கீதத்தின் புஸ்தகம் அறுபத்தி ஆறு பனிரெண்டிலே நாம் வாசிக்கிறோம். அப்ப செழிப்பான இடம் என்று சொல்லும்போது உண்மையாவே எழுத்தின்படியான ஆசீர்வாதங்கள் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டு சத்தியங்களுக்குள்ளே நாம் வரும்போது அப்ப நாம் இதை உணர்ந்து கொள்ளணும். நாம் பழைய உடன்படிக்கைக்கு கீழே இல்லை, பழைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழே இல்லை, புதிய ஏற்பாட்டுக்கு கீழே, புதிய உடன்படிக்கைக்கு கீழே, அதாவது கிறிஸ்துவின் பிரமாணத்துக்கு கீழே இருக்கிறோம் அப்படிங்கிற வெளிச்சத்தை நாம் பெறாவிட்டால் பழைய ஏற்பாட்டு வசனங்களை வைத்து நம்மை மோசம் செய்து விடுவதற்கு பலர் துணிந்திருக்கிறார்கள். இதை தயவு செய்து நீங்க விளங்கிக் கொள்ளணும். அதனால நீங்க உடனே நீங்க என்ன நினைக்க கூடாதுன்னா, தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது, தானியேல் வந்து தானியேல் தேசத்துல உயர்த்தப்பட்டார், அவருடைய அவருக்கு எந்த ஒரு சேதமும் ஏற்படலை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க அது கான்ட்ரடிக்ஷன் ஆயிரும். இப்ப தானியேலுடைய காரியத்தை நீங்க வந்து தானியேல் தானியேல் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல நீங்க கவனிச்சீங்கன்னா அவன்ல ஒரு சேதம் கூட இருக்காது. ஆனா ரெண்டு கொரிந்தியர் பதினோராவது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா அநேக சேதத்தை பத்தி பவுல் பேசுகிறார். அப்போ ரெண்டு பேசேஜுமே, போத் பேசேஜஸ் எஸ்பெஷலி in the Old Testament and in the New Testament contradict each other அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். ஒன்றுக்கொன்று முரண்பாடா இருக்கு. தானியேல் சேதப்படலன்னு இருக்கு, ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் சேதப்பட்டார். நிறைய பகுதி சேதப்படுது. அவர் போகிற இடத்துல கப்பர் சேதம் வருது, கள்ளர்களால் வந்த மோசம், நாச மோசம், கண் விழிப்பு, மிலார்களால் அடிக்கப்படுறார், கல்லெறி உண்டார், இப்படி பல உபத்திரவங்களை சந்தித்தார். அப்போ எதுவுமே நடக்காது, நம்மளை சொகுசான வாழ்க்கையில வைப்பார் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பழைய ஏற்பாடுல நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப மேன்மையா நடத்தின பகுதியெல்லாம் இருக்கு. ஆனா புதிய ஏற்பாடுல பாடுகளின் வழியா கடந்து வந்தாங்க. பழைய ஏற்பாடுலையும் பாடுகளின் வழியா கடந்து வந்து சிங்காசனத்தை எட்டிடுவாங்க. இப்ப தாவீதை பாத்தீங்கன்னா சவுலுக்கு பயந்து ஓடுகிறதும் அப்சலோமுக்கு பயந்து ஓடுகிறதும் அப்படின்னு சொல்லி பல உபத்திரவங்களை சந்தித்தாலும் முடிவுல பெரிய சிங்காசனம் கொடுத்துருவார். ஆனா புதிய ஏற்பாடுல பாருங்க, பவுல் சாகிற வரைக்கும் பாடுகளோடய இருந்து செத்துட்டார்.
பவுல் சாகும்போது தேசாதிபதியா இருந்து செத்தாரா? ஒரு பெரிய அரசனா இருந்து செத்தாரா? இல்ல. இதுதான் நீங்க இதுலதான் கவனமா இருக்க வேண்டியது இருக்கு. அப்ப நம்மளை எதை வச்சு எதை வச்சு நம்மளை பிடிச்சிருவாங்க அப்படின்னா, தாவீதை பாத்தீங்களா எவ்வளவு உபத்திரவங்களுக்குள்ளே கடந்து போய் கடைசியில ஆடுகளை மேய்த்தவன் அரசனாய் மாறினான் அப்படிங்கிற பாட்டு கூட படிச்சு என்ன செய்வாங்க, நம்மளை தந்திரமா வஞ்சிப்பாங்க. கவனமா இருங்க. உடனே நம்ம கேட்போம், அதுவும் பைபிள் வசனம் தானே, அதுவும் பைபிள் வசனம் தானே கேட்பீங்க. தா தாவீதுக்கு எட்டு மனைவிகள் இருந்தாங்க, அதுவும் பைபிள் வசனம் தானே. பத்து மறுமனையாட்டிகள் இருந்தாங்க, அதுவும் பைபிள் வசனம் தானே. எங்கேயாவது ஆண்டவர் தாவீதே உனக்கு எதுக்கு எட்டு மனைவிகளை நீ கல்யாணம் முடிச்சேன்னு சொல்லி எங்கேயாவது இடத்துல கண்டிச்சாரா? கண்டிக்கல. இல்ல. அப்போ எட்டு மனைவிகளை முடிக்கலாமா? அது வசனம் தானே. கோலியாத்த தாவீதுக்கு விரோதமா வரும்போது பேசும்போது அவனை வெட்டிட்டான், கல்லை வச்சு அடிச்சு வெட்டியாச்சு, கடைசி வெட்டி தலையை எடுத்தாச்சு. அப்ப நமக்கு விரோதமா வர்றவங்களையும் வெட்டலாமா? அப்போ அதுவும் வசனம் தானேன்னு சொல்லி நீங்க கேட்கலாமா? அந்த யுத்தமும் கர்த்தருடையதுன்னு சொல்லி நீங்க அந்த யுத்தத்தை நீங்க எடுக்க முடியுமா? அதனாலதான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வேதத்துல தெளிவா நம்ம படிக்கணும். புதிய ஏற்பாட்டு சத்தியங்களை வைத்து தான் பழைய ஏற்பாட்டுடைய காரியங்களை நம்ம அலசி பார்க்க வேண்டுமே ஒழிய, பழைய ஏற்பாட்டை வைத்து புதிய ஏற்பாட்டை நீங்க மதிப்பிட நினைச்சீங்க, அளவிட நினைச்சீங்க அப்படின்னா வஞ்சிக்கப்பட்டு போவீர்கள். அதனாலதான் பழைய ஏற்பாட்டுல பரிசுத்தவான்கள் பாடுகள் வழியா வந்து ஒரு மேன்மை அடைஞ்சிருப்பாங்க. ஆனா புதிய ஏற்பாட்டுல அப்போஸ்தலரும் சரி, ஆதி திருச்சபையும் சரி, சாகிற வரைக்கும் பாடுகளின் வழியே கர்த்தருக்கு சாட்சி உள்ளவர்களாய் பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ்ந்திருக்கிறாங்க. அதனாலதான் நீங்க அதனுடைய வெளிச்சத்தை சரியா அறிஞ்சிட்டீங்கன்னா இந்த புதிய ஏற்பாடு சத்தியத்துல உயர்வு வரும், தாழ்வு வரும். ஏன் சில நேரங்களில் ஏழையாவே இருந்து மறிச்சிருவாங்க, விசுவாசத்துல மறிப்பாங்க. சிலவங்க ஏழையா இருந்து பணக்காரங்களா இருந்து விசுவாசத்துல மறிப்பாங்க. சிலவங்க பணக்காரரா இருந்து ஏழையாகி விசுவாசத்துல மறிப்பாங்க. அதனால பணமோ ஏழை, அதாவது பணம் பணமோ அல்லது ஏழ்மையோ இது அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. விசுவாசத்தில் நிலை கொண்டிருப்பதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதை புதிய ஏற்பாடு சத்தியங்கள் அடிப்படையில கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே நாம் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு போட்டு குழப்பி கடைசியில் ஒரு பெரிய ஒரு நூதனமான உபதேசத்துக்குள்ள போயிடக்கூடாது. நிறைய பேர் இதைத்தான் சொல்லுவாங்க, பைபிள்ல இருக்குல்ல பிரதர், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொல்லி பைபிள்ல போட்டிருக்கா போடலையா? உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் முதல் பதினான்கு வசனங்கள்ல ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் மேன்மையா உன்னை உயர்த்துவேன்னு சொல்லி சொல்லியிருக்காரா இல்லையா? அப்படி நீங்க எடுத்தீங்கன்னா அந்த உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் புதிய ஏற்பாட்டு கால அப்போஸ்தலருக்கு, ஆதிகால அப்போஸ்தலருக்கு பொருந்தவே பொருந்தாது. அங்க யாரு உயர்ந்த இடத்துல வைக்கப்பட்டா? பேதுரு ஆண்டவர் ஒரு உயர்ந்த ராஜாவை மாத்திட்டாரா? எருசலேம் பட்டணத்துக்கு அதிபதியா மாத்திட்டாரா? பிலிப்பு ஸ்தேவானை இயேசு கிறிஸ்து சமாரியாவுக்கு அல்லது செசரியா பட்டணத்துக்கு, ஒரு பெரிய அந்தியோகியா பட்டண பட்டணத்துக்கு ஒரு அதிபதியா மாத்திட்டாரா? அப்படி எங்கேயுமே பைபிள்ல கிடையாது. கடைசி வரைக்கும் விசுவாசத்தை காத்து கொண்டாங்கன்னு தான் பைபிள்ல இருக்கு. ஆகையினாலே இப்படி போட்டு குழப்பிடக்கூடாது, இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அதனாலதான் அப்போஸ்தலன் பவுல் சொல்லிட்டார், எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். அதோட உண்மையான வெளிச்சம் என்னன்னா, உயர்ந்த இடத்துல என்னால் இருக்க தெரியும், தாழ்வான இடத்துல இருக்க தெரியும். நம்ம பாஷையில சொல்லணும்னா, ஒரு பெரிய வசதியான வீட்லயும் எனக்கு வாழ தெரியும், ஒரு குடிசை ஒரு ஓடு போட்ட வீட்லயும் என்னால் வாழ தெரியும்.
நல்ல திருப்தியா பிரியாணி சாப்பிட என்னால சாப்பிட்டுட்டும் எனக்காக தேவனுக்காக வாழ முடியும். அது இல்லை இல்லாம இரு இருக்கும் போதும் கஞ்ச குடிச்சிட்டும் என்னால நான் தேவனுக்குள்ள நான் நிலைச்சிருக்க முடியும். அதனாலதான் அவர் சொன்னார், எந்த நிலைமையில மனரமியமா இருக்க கற்றுக்கொண்டேன், பரிபூர்ணமா இருக்க, திருப்தியா இருக்கவும் குறைவுபடவும் பட்டினியா இருக்கவும் போதிக்கப்பட்டேன். சொல்லிட்டு தான் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்னு சொல்லி பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று ஆகிய மூன்று வசனங்களை சேர்த்து பார்க்கணும். நிறைய பேர் பரீட்சைக்காக பரீட்சையில பாஸ் ஆகணும், வேலையில ஒரு உயர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காக பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை மட்டும் எடுத்துக்கிடுவாங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அது என்ன எல்லாவற்றையும் செய்ய? அதுக்கு மேல வாசாதான் உங்களுக்கு தெரியும். எல்லாவற்றிலும் மனரமியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன்னு சொல்லி சொல்றார். அதனால வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும், பரிபூர்ணப்படவும் பட்டினியாய் இருக்கவும் நான் போதிக்கப்பட்டேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார். அதனால எந்த விதமான குழப்பத்துக்குள்ளேயும் உள்ள போயிடாதீங்க. நாம் பழைய உடன்படிக்கையில அல்ல, புது உடன்படிக்கையில இருக்கிறோம் என்கிற வெளிச்சத்தை பற்றி கொண்டு இன்னைக்கும் உலகத்துல நம்மளை வஞ்சிக்கிறதுக்கு ஒரு சாட்சி வேலை கூட வச்சிருவாங்க. ஒரு சகோதரி நம்மளை மத்தியில இப்ப சாட்சி சொல்ல போறாங்க, என்ன சொல்ல போறாங்க பாருங்க. இந்த சகோதரி கஷ்டத்தின் மேல கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்தாங்களாம் பாருங்க. இது ஒரு ஒரு வேலை கூட இல்லையா பாருங்க. க இவங்க வந்து இந்த இடத்துல வந்து ஜெபிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு என்ன கிடைச்சது? வேலை கிடைச்சது. அப்புறம் வேலையில ப்ரொமோஷன் கிடைச்சது. பாருங்க, ஒரு வாடகை வீட்டுல இருந்தவங்க இப்போ பல கோடிகளுக்கு சொந்தக்காரி ஆயிட்டாங்க. அல்லேலூயா அப்படி சொன்ன உடனே நீங்க உடனே நம்பிடாதீங்க. அல்லேலூயா அப்படி சொன்ன உடனே டக்குன்னு நம்பிடாதீங்க. எதுக்கு சொல்றேன்னா நல்லா கவனிங்க. அப்போ பவுல் வந்து அவ்வளவு பெரிய கோடீஸ்வர மனுஷன், கிறிஸ்துவ அறிகிற அறிவுல எல்லாத்தையும் நஷ்டம் என்று விட்டு எல்லா பதவி உயர்ந்த அந்தஸ்து எல்லாத்தையும் விட்டுட்டு ஒதுங்கி ஒரு ஏழ்மையான இடத்துக்கு வந்துட்டாரு, ஒரு கீழான இடத்துக்கு வந்துட்டாரு. அப்ப அப்போஸ்தலனாகிய பவுலை கர்த்தர் ஆசீர்வதிக்கலையா? அதனாலதான் நீங்க கவனமா இருக்கணும். எதையும் அதையும் போட்டு குழப்பணும் அப்படின்னா நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கை சின்ன பின்னமாயிரும். இந்த வார்த்தைகளை கேட்கிற கொஞ்சம் ஜனங்களா இருந்தாலும் சத்தியத்தை சரியா அறிந்து கர்த்தருக்குள்ளாக ஸ்திரப்பட்டிருக்க நான் அன்பாய் உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.